முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆடி மாதம் சார்ந்து எழக்கூடிய ஒரு சில கேள்விக்குண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, இங்கு பலருக்கும் எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா இந்த ஆடி மாதத்தில் நமது குலதெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை செய்து வரலாமா என்ற சந்தேகங்கள் எழுகின்றது. ஆக எந்த ஒரு தயக்கமும் இன்றி இந்த ஆடி மாதத்திலும் நமது குலதெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை தாராளமாக செய்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா, அசைவ படையலை ஏற்கக்கூடிய காவல் தெய்வங்களுக்கோ அல்லது எல்லை தெய்வங்களுக்கோ இந்த ஆடி மாதத்தில் அசைவ படையலை நாம் படைக்கலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தாராளமாக எந்த ஒரு தயக்கமும் இன்றி அசைவ படையலை இந்த ஆடி மாதத்திலும் படைக்கலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா, இந்த ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் மங்கள நிகழ்வுகளை நடத்தி கொள்ளலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், ஆதிசக்தி அன்னைக்கு பிரியமான இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறையில் தாராளமாக எந்த ஒரு சுப காரியங்களும் மங்கள நிகழ்வுகளையும் நடத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஐயா, ஆடி மாதத்தில் அருளழைப்பு செய்யலாமா என்று கேட்கக்கூடிய அடியார்கள், அருளழைப்பில் வரக்கூடிய அந்த தெய்வமானது உத்தரவு தந்தால் தாராளமாக ஆடி மாதத்திலும் அருளழைப்பு செய்யலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களுக்கு ஒரு கூடுதல் தகவலாக, இந்த ஆடி மாதத்தில் விதைக்கக்கூடிய பயிர்கள் நல்ல விளைச்சலை தரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஆடி 18 செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியமானது பலமுறை பெருகும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களே, ஆதிசக்தியான உலக அம்மைக்கே பிரியமான இந்த ஆடி மாதமானது மங்கள மாதம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியேனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.